சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருக்கிறார் தோழர் தியாகு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இப்ப சமீபத்துல துப்புரவு பணியாளர்கள் தங்களுடைய பணியை வந்து நிரந்தரம் செய்யணும்னு சொல்லி போராட்டத்துல ஈடுபட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வாரங்களுக்கு மேலாக ரிப்பன் பில்டிங் வாசல்லையே உட்கார்ந்து அவங்களுடைய போராட்டத்தை ரொம்பவே கண்ணியமா வந்து நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கு உயர் நீதிமன்றத்துல இருந்து ஒரு உத்தரவு வந்திருக்கு அப்படின்ற அடிப்படையில போலீசார் வந்து அவங்களை கைது செஞ்சாங்க அப்படின்ற நிகழ்வெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. இப்போ வந்து பேசும் பொருளாக இருக்கக்கூடிய விஷயம் பல பேருக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா திருமாவளவன் அவர்கள் அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு ஆற்றிய சிறப்பு உரையில அவர் சொன்ன கருத்துக்கள் தான். அதாவது பணி நிரந்தரம் அப்படின்றதுல தனக்கு மாற்று கருத்து இருக்கு அப்படின்றத குறிப்பிட்டிருக்கிறாரு. அதே மாதிரி அந்த பணி நிரந்தரம் அப்படின்றது குறிப்பிட்ட சமூகம், அதாவது தலித் மக்களே வந்து அந்த பணியை வந்து நிரந்தரமா செய்யணும் அப்படின்றதுக்கு வித்திடும் அப்படின்ற கருத்தை சொல்றாரு. இதுக்கு என்ன, இது எதனால அப்படி சொல்றாரு சார்? இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? அவருடைய கருத்து என்ன வகையில சரின்னு நினைக்கிறீங்க?
தூய்மை பணியாளர்களுடைய நெடுநாளைய கோரிக்கை இந்த பணி நிரந்தரம். தேர்தலுக்கு முன்னதாக திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெளிவாக உறுதிமொழி கொடுத்தார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பணி நிரந்தரம் செய்வோம் என்று. இந்த தோழர்கள் பதிமூன்று நாள் போராட்டத்தில் பணி நிரந்தரம் என்ற கோரிக்கையை முதன்மையாக முன்வைத்தார்கள். தனியாரிடம் இந்த பணி ஒப்படைக்க கூடாது என்பதிலும் ஒரு நோக்கம் இருந்தது. அரசு பணியாக இருந்தால்தான் இது நிரந்தரமாகும், தனியாரிடம் போனால் விருப்பம் போல் பந்தாடுவார்கள் என்பது ஒரு காரணம். இந்த போராட்டத்தை நடத்திய தோழர்கள், இதில் பங்கேற்ற தூய்மை பணியாளர்கள், இதற்கு ஆதரவு கொடுத்தவர்கள், நான் நேரில் போய் ஆதரவு கொடுத்தேன். பல்வேறு அமைப்புகள் தோழர்கள் நேரில் சென்று ஆதரவு கொடுத்தார்கள். தோழர் திருமா அவர்களும் தொடக்கத்திலேயே நேரில் சென்று ஆதரவு கொடுத்தார். அவர்கள் எல்லோருக்கும் இந்த பணி நிரந்தரம் என்ற கோரிக்கையில் உடன்பாடுதான். இப்ப இந்த பணி நிரந்தரம் என்ற கோரிக்கைக்கு திருமா வந்து ஒரு மறுப்பு சொல்றார். நாம் ஆதரித்தோம், இருந்தாலும் நம்ம இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டிருக்க முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது, இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும். அம்பேத்கருடைய கண்ணோட்டத்தில், பெரியாருடைய கண்ணோட்டத்தில் என்றெல்லாம் அதற்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறார். நாம் என்ன முதல்ல புரிஞ்சுக்கணும்னா, இந்த பணி நிரந்தரம் என்பதனுடைய பொருள், இந்த தலித் மக்களில் ஒரு குறிப்பிட்ட பிரிவினர், எல்லா தலித்துகளும் கூட அல்ல, ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் மட்டுமே செய்யக்கூடிய தொழிலாக இது காலங்காலமாக இருந்து வருகிறது. இதிலிருந்து அவர்களை விடுவிக்க கூடாது என்பது அல்ல இந்த பணி நிரந்தரம் என்பது பொருள். அந்த வகுப்பில் பிறந்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த வேலை கொடுக்க வேண்டும் என்பதோ, இந்த வேலையை செய்கிறவர்கள் இடையில் இருந்து விடுபட்டு போக முடியாது, இந்த பொருளை மாற்றிக்கொள்ள முடியாது அவர்கள் விருப்பப்படி என்பது அல்ல.
இவர்களுக்கு பிறகு இவர்களுடைய வழித்தோன்றல்கள் வாரிசுகள் தான் இந்த தொழிலை செய்ய வேண்டும் என்பதும் அந்த கோரிக்கையின் பொருள் அல்ல. போராடிய தூய்மை பணியாளர்கள் பலரும் அவர்களது குழந்தைகளை படிக்க வைக்கிறார்கள். அவர்கள் வெவ்வேறு பணிகளுக்கு செல்கிறார்கள், பட்டம் பெறுகிறார்கள். இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற ஒரு நடைமுறை தான். இல்ல அவங்களெல்லாம் அந்த பணிக்கு போக சொல்லாதீங்க, எங்களுக்கு குப்பை அள்ளுறதுக்கு யார் இருக்கிறா, மலம் அள்ளுறதுக்கு யார் இருக்கிறா, துப்புரவு வேலை செய்யறதுக்கு யார் இருக்கிறா, எனவே நீங்கள் எல்லாம் அவங்களை கொண்டு வந்து இந்த வேலையை செய்ய சொல்லுங்கள் என்று கேட்பதாக இந்த கோரிக்கைக்கு பொருள் இல்லை. ஒரு காலத்தில் காந்தியாருக்கும் அம்பேத்கருக்கும் இடையில் ஒரு உரையாடல் நடந்தது. காந்தியார் சொன்னார், நான் இன்னொரு பிறவி, அடுத்த பிறவியில் இந்த மலமல்லும் தொழிலாளர்கள் வீட்டில் பிறக்க விரும்புகிறேன் என்று காந்தியார் சொன்னார். அம்பேத்கர் சொன்னார், இந்த தலைமுறையோடு இந்த பிறவியிலேயே இந்த தொழில் ஒழிந்து போக வேண்டும் என்று நான் விரும்புகிறேன், நீங்கள் இன்னொரு பிறவிக்கும் இந்த தொழில் நீடிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் என்று பதில் சொன்னார். இது ஒரு புகழ்பெற்ற உரையாடல். நம் எல்லோருடைய கருத்தும் குலத்தொழில் முறை ஒழிய வேண்டும். இந்த தமிழ்நாட்டில் தான் குலக்கல்விக்கு எதிராக பெரிய போராட்டம் நடந்து ஆட்சி மாற்றமே நிகழ்ந்தது. எனவே குலத்தொழில் முறை நீடிக்க வேண்டும் என்ற கருத்தோடு பணி நிரந்தர கோரிக்கை வைக்கப்படவில்லை. பணி நிரந்தர கோரிக்கை ஆதரித்தவர்களும் அந்த கோணத்தில் ஆதரிக்கவில்லை. பணி நிரந்தரம் எதற்கு உதவும்? அவர்களுடைய பணியை முறைப்படுத்துவது. இந்த பர்மனன்ட் வேறு, அதையே நிரந்தரம்னா சாகிற வரைக்கும் செய்யணும்னு அர்த்தம் வேறு. இந்த பணி நிரந்தரப்படுத்துவதனால் சாகும் வரைக்கும் செய்யற நிலை வந்து விடாது. அந்த கோரிக்கைக்கு அப்படி பொருள் இல்லை. அவர்களுக்கு பணி பாதுகாப்பு வேண்டும், முறையான ஊதியம் வேண்டும், மற்ற பயன்கள் கிடைக்க வேண்டும், ஓய்வூதியம் வேண்டும், மருத்துவ விடுப்பு வேண்டும், மருத்துவ பயன் வேண்டும், மற்ற அரசு ஊழியர்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா உரிமைகளும் சலுகைகளும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதுதான் பொருள். தனியார்கள் போனால் அது கிடைக்காது. இப்ப இதில் சட்டம் எப்படி எல்லோருக்கும் சமமாக இருந்தாலும் குலத்தொழில் முறை இன்னைக்கு சட்டப்படி கட்டாயம் இல்லை, ஏற்றுக்கொள்ளப்படவும் இல்லை என்றாலும் நடைமுறையில் அப்படி ஒரு நிலைமை இருக்கு. இப்ப இந்திய அரசு பணிகளில் நான்கு பிரிவுகளா பணிகள் இருக்கு. இந்த நான்கு பிரிவுகளில் முதல் பிரிவு என்பது பெரும்பாலும் பார்ப்பனர்கள் உயர் சாதியினர் ஆதிக்கத்தில் இருக்குங்கிறத புள்ளி விவரங்கள் சொல்லுது. Chaturvarna system in central services என்று ஒரு ஆய்வு கட்டுரையே வெளிவந்தது, மைய அரசு பணிகளில் நால்வர்ண முறை என்று. இடைநிலையில் நிறைய மாற்றங்கள் வந்தது. ஆனா அந்த கடைநிலை இருக்கு பாருங்க, இந்த துப்புரவு தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள், மலமல்லம் தொழிலாளர்கள், இவங்கள தொண்ணூறு விழுக்காட்டுக்கு மேல் எஸ்சி எஸ்டி மக்கள் தான் பணியாற்றுகிறார்கள். இடஒதுக்கீடு எங்களுக்கு கொடுங்கன்னு இதுல வந்து மற்ற சாதியினர் கேட்பதில்லை. இப்ப நான் என்ன சொல்றேன், தோழர் திருமா அவர்கள் ஒரு நல்லெண்ணத்தோடு இதை சொல்றேன், குலத்தொழில் நிரந்தரமாக கூடாது, ஆனா இதையும் இந்த கோரிக்கையை குழப்பிக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கோரிக்கை குலத்தொழிலுக்கான கோரிக்கை அல்ல. இந்த கோரிக்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்வதாக தேர்தலுக்கு முன் வாக்களித்த திமுக ஸ்டாலினும் இந்த கோரிக்கையை குலத்தொழில் கோரிக்கை என்று புரிந்து கொண்டிருந்தால் ஏற்றுக்கொள்ள மாட்டார். இந்த போராட்டத்தை ஆதரிக்கிற யாருமே குலத்தொழில் முறை என்று கருதினால் ஆதரித்திருக்க மாட்டார்கள். விதிவிலக்கான உள்நோக்கத்தோடு ஆதரித்த ஒரு சிலரை தவிர வேறு நோக்கத்துக்காக ஆதரித்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு அந்த எண்ணம் இருக்கலாம்.
சார், இப்போ தனியார் சார் தனியார் மயம் ஆக்குறது மூலமா குலத்தொழில் ஒழியுமான்னு கேட்டா அது வந்து அதுக்கான ஒரு தீர்வா இல்ல.
ஆனா நமக்கு யாருக்கும்
பட் இருந்தாலும் திருமாவளவன் அவர்கள் வந்து அதை மென்ஷன் பண்றாருன்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? திமுகவை வந்து பெரிய அளவுல விமர்சிக்க கூடாது அப்படின்றதுனாலதான் அவர் சொல்றாரு அப்படின்ற பல கருத்துக்கள் வந்து முன்வைக்கப்படுது. உங்களுடைய பார்வையில இதுக்கு என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க சார்?
அவர் வந்து ஒரு உள்நோக்கத்தோடு அப்படி சொன்னார் நான் கருதல. அவருடைய பிறந்த நாள் செய்தியின் ஒரு பகுதியாக குலத்தொழில் முறை தொடரக்கூடாது என்ற கருத்தை வெளிப்படுத்துறார். ஆனா அவர் அதற்கு எடுத்துக்கொண்ட சான்று எடுத்துக்காட்டு தவறா போயிடுச்சுங்கிறது. ஏன்னா தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கை சரியா தவறா? தூய்மை பணியாளர்களுக்கு இப்படி ஒரு உறுதியளித்து விட்டு தமிழக அரசு அந்த கோரிக்கைகளை ஏற்க மறுத்து அந்த போராட்டத்தை கலைத்தது, இது சரியா தவறா? இந்த விவாதத்தில் குலத்தொழில் முறையை கொண்டு வந்து நுழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. குலத்தொழில் முறையை ஒழிப்பது என்பது ஒரு அடிப்படை குறிக்கோள், நெடுநாளைய குறிக்கோள். அரசு கையிலிருந்து தனியார் கைக்கு போவதன் மூலம் குலத்தொழில் முறை மாறாது, ஒழியாது. இன்னும் சொல்ல போனால் தனியார் கையில் குலத்தொழில் முறை உறுதியா செயல்படுத்தப்படும். இப்ப கூட என்ன நிலைமைன்னா, இந்த தூய்மை பணியாளர்களை வேலைக்கு எடுக்கிற போது அரிதிலும் அரிதாக மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இந்த வேலைக்கு போகலாம். நாட்டுல வறுமை இருக்கு, வேலையில்லா திண்டாட்டம் இருக்கு, எனவே ஏதாவது ஒரு வேலை கிடைத்தால் போலாம்னு போகலாம். ஆனா நடைமுறையில என்ன நடக்குதுன்னா, அப்படி சேரக்கூடிய அந்த ஒரு சிலரை என்ன பண்றாங்கன்னா, நீங்கள் எழுத்தாளர் எழுத்தர் பணி, வேறு கணக்கெடுக்கிற பணி, மேற்பார்வை பணியில கொண்டு போய் விட்டுட்டு நேரடியா உழைக்கிற வேலையில் தலித் மக்களை மட்டும்தான் ஈடுபடுத்துறாங்க. பெரும்பாலும் இதான் நடக்குது. இதை எதிர்த்து போராடுவதற்கு இந்த அரசு துறையில இருக்கும் போது வாய்ப்புகள் அதிகம். நமக்கு இந்த தூய்மை பணியாளர்களை சங்கமாக திரட்டி நாம் இந்த தூய்மை பணியிலையும் இடஒதுக்கீடு கொண்டு வான்னு கேட்போம். இந்த தூய்மை பணியிலையும் நீங்க என்ன பண்ணுங்க, இடபிள்யூஎஸ் கொடுத்துருக்கிறீங்கல்ல, economically weaker section, economically weaker செக்ஷன்ஸுக்கு பத்து சதவீதம் கொடுத்துருவோமே, தூய்மை பணியிலையும் கொடுத்துருவோம், துப்புரவு தொழிலையும் கொடுத்துருவோம். அப்ப பிசி எஸ்சி எஸ்டி எல்லாருக்குமான இடஒதுக்கீடு, எம்பிசிக்கான இடஒதுக்கீடு, தனி இடஒதுக்கீடு கேட்கறாங்கல்ல, அவங்க எல்லாம் இதுல வந்து தனி இடஒதுக்கீடு கேட்கட்டும். அதன் மூலம் குலத்தொழில் முறை ஒழியலாம். ஒழியறதுக்கான சில அடிப்படைகளை நாம் உருவாக்கலாம். இதெல்லாம் எங்க செய்ய முடியும்? அரசு துறையில தான் செய்ய முடியும். தனியார் துறையில இடஒதுக்கீடு இருக்கா?
இடஒதுக்கீடு இல்லையே. நீங்கள் ராம்கி கம்பெனியில போய் இடஒதுக்கீடு கேட்டா போராட முடியும். மற்றவர்களெல்லாம் கொண்டு வந்து சேரு, எங்களுக்கு எங்க ஆளுகள்லாம் நீங்க வந்து வெறும் கையாளுறதுக்கு பயன்படுத்துறீங்க, வேற சாதிக்காரன் அந்த வேலைக்கு வந்தான்னா அவனை கொண்டு போய் குமாஸ்தா வேலைக்கு மற்ற வேலைக்கு பயன்படுத்துறீங்கிறத எங்க கேட்க முடியாதுன்னா தனியார்ல கேட்கவே முடியாது. இங்க அதை கேட்கிற வாய்ப்பு இருக்கு. எனவே அரசு பணியாக மாற்றணுங்கிறதும் அரசு ஊழியர்களுக்குரிய சலுகைகள் உரிமைகள் இந்த மக்களுக்கு கிடைக்கணுங்கிறதும் குலத்தொழிலுக்கு சார்பான கோரிக்கை அல்ல, அதுவே குலத்தொழிலுக்கு எதிரான கோரிக்கை தான். குலத்தொழிலா மாற்றாமல் தடுப்பதற்கான வாய்ப்பு அரசு பணியாக இருக்கும்போதுதான் உண்டு. நீங்க எதுவாகவும் இருக்கட்டும், அவங்களுக்கு அரசு பணியில இருக்கும்போது கிடைக்கக்கூடிய சம்பளத்தை விட மிக குறைவான சம்பளத்தை தான் தனியார் துறையில போனா கிடைக்குங்கிறது அவங்க முக்கியமான ஒரு அவங்க தெரிவித்த ஒரு குறை. அதுக்கு அரசு கிட்ட இருந்து பதிலே இல்லை.
ஓகே சார்.
இன்னைக்கு அரசு கொடுத்திருக்கிற உரிமைகள் சலுகைகள் அது சேரவே இல்லை. இன்னும் சொல்ல போனா அரசு கொடுத்திருக்கக்கூடிய உரிமைகள் சலுகைகள் தொடர்ந்து அரசு பணியில இருக்கிறவங்களுக்கு தானே. இந்த போராடி தனியார் துறைக்கு தள்ளி விடுறாங்க பாருங்க. தமிழ்நாடு சென்னை மாநகரத்துல இருக்கிற ரெண்டு மண்டலங்களை தவிர மற்ற மண்டலங்கள்ல எல்லாம் தனியார்ட்ட கொடுத்துட்டோங்கிறாங்களே, அந்த தனியார் துறையில பணியாற்றுகிறவர்களுக்கு அரசு இப்ப அறிவித்திருக்கிற சலுகைகள் பொருந்துமா? சட்டப்படி பொருந்தாது. பொருந்தும் என்று அவங்க கேட்கவும் முடியாது. தனியார் துறைக்கு அரசு உத்தரவு போடலையே. தனியார் துறையில இடஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கை நாடு முழுவதற்குமானது. அதற்கு அரசமைப்பு சட்டத்தை திருத்தணும். அதெல்லாம் ஒண்ணுமே இல்லையே. அதனால வேண்டி இந்த ரெண்டையும் குழப்பிக் கொள்ள வேண்டியதில்லை. அது திருமாவனாலும் சரி, உம்
சார், ஆனா இப்ப thirumavalavan அவர்கள் மேல வந்து இணையதளங்கள்ல நிறைய கருத்துக்கள் வந்து வைக்கப்படுது. அந்த வகையில தலித் மக்களுக்கு ஒரு அதிருப்தியை வந்து ஏற்படுத்திட்டாரு, அவநம்பிக்கையை கிரியேட் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி பல விதமான விமர்சனங்கள். அஹ் இதை வந்து இவர்கிட்ட இருந்து நாங்க எதிர்பார்க்கல, இப்படி மாதிரியான கருத்துக்களுக்கு உங்களுடைய பதில் என்ன சார்?
இல்ல, அதுக்கு அவர் பதில் சொல்லணும். இப்ப நான் ஒண்ணு சொல்லிட்டேன், திருமா அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ அந்த மக்களின் கோரிக்கைக்கு எதிரான ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார்.
ம். ம். ம்.
அந்த மக்கள் தொடர்ந்து போராடும் போது திருமாவின் கருத்து அந்த மக்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படும்.
ம்.
எனவே திருமா இப்படி சொல்லி இருக்க கூடாது. சொல்லி இருந்தா இப்ப நான் சொல்ற மாதிரி தெளிவுபடுத்து, குலத்தொழில் முறையை ஒழிப்பதுதான் நம்முடைய நோக்கம். அதே நேரத்தில் இவர்கள் கேட்பது குலத்தொழிலுக்கான கோரிக்கை அல்ல, இது அரசு பணி நிரந்தரம் என்பது ஒரு குலத்தொழில் முறைக்கு மாறான கோரிக்கை தான் என்பதை அவர் தெளிவுபடுத்தியிருந்தா இந்த அவர் மீதான இந்த குற்றாய்வுகளை அவர் தவிர்த்திருக்கலாம்.
ம்.
இப்ப அவரு அவரு அவர் சொன்னது பற்றி மற்றவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள், அவர் மீது சாட்டுகிற குற்றச்சாட்டுகளுக்கு அவர் தான் பதில் சொல்லணும். அதுக்கு பதில் சொல்றது என்னுடைய வேலை இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் எங்க இயக்கம் தமிழ் தேசிய விடுதலை இயக்கம், தமிழ் மக்கள் உரிமை முன்னணியை பொறுத்த வரைக்கும் அந்த தூய்மை பணியாளர்கள் தெரிவித்த கோரிக்கைகளை ஆதரிப்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கோம். அதுல எந்த மாற்றமும் இல்லை.
சார் இப்போ
ஏற்கனவே தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்டவற்றையும் மீண்டும் அரசு துறை ஆக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். சொல்லுங்க.
சார் அதே மாதிரி அவர் அவருடைய சிறப்புரையில வந்து சில விஷயங்கள் குறிப்பிட்டிருந்தாரு. பெரியார் அரசியலும் அம்பேத்கரி அரசியலும் ஒன்றோடு ஒன்றுபட்டது அப்படின்றத சொல்றாரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அது சரி, எனக்கு அதுல மாற்று கருத்து இல்லை. பெரியாருடையது சமூக நீதிக்கான அரசியல், சாதி ஒழிப்புக்கான அரசியல். ஆனால் அம்பேத்கரின் அரசியலும் அதுதான். அவங்களுடைய வழிமுறைகள், அரசியல் நடைமுறைகள், அவர்கள் பணியாற்றிய களங்களை பொறுத்து மாறுபட்டு இருந்தது. இப்ப பெரியார் தமிழ்நாடு தமிழருக்கே அம்பேத்கர் அதை சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அவரு அவருடைய வேலை செய்கிற களம் வேறு ஒரு களம். ஆனா சாதி ஒழிப்பில் ரெண்டு பேருமே உறுதியாக இருந்தார்கள். சாதி ஒழிப்புக்கான போராட்டத்தை ஆதரித்தார்கள், இடஒதுக்கீட்டை ஆதரித்தார்கள், சமூக நீதியை ஆதரித்தார்கள். இது போன்ற இழிவான பணிகள் ஒழிக்கப்பட வேண்டும், அதற்கு அறிவியல் பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற கருத்தை ரெண்டு பேருமே முன்வைத்தார்கள். எனவே அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் இடையில் இப்படி தீர்க்க முடியாத, இணக்கப்படுத்த முடியாத முரண்பாடுகள் எதுவும் இல்லை. உழைக்கும் மக்கள் போராட்டத்திற்கு அந்த ரெண்டு பெரியவர்களும், ரெண்டு பெரும் தகைகளும், ரெண்டு அறிவு ஆசான்களும் நமக்கு தேவை. இரட்டை அறிவாசான்கள் அவங்க. அதை நான் திருமா சொல்றதை நான் முழுக்க வழிமொழிகிறேன்.
Okay sir. ஆனா இப்போ இந்த இடத்துல வந்து பெரியார் அம்பே அரசியலும் அம்பேத்கருடைய அரசியலும் ஒன்றோடு ஒன்று அப்படின்றது உங்களுடைய கருத்துல மாற்று இல்லைன்னு சொல்லியிருக்கிறீங்க. அந்த கருத்துல மாற்று இல்லைன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஆனா இப்போ திராவிட கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பெரியாரை தானே அவங்க வந்து பெரிய அளவுல கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அப்படி பார்த்தா அவங்க அம்பேத்கரை வந்து சொல்லக்கூடிய இடங்கள் வந்து குறைவாக தானே இருக்கா? அப்போ திருமாவளவன் அவர்கள் தான் வந்து இரண்டு பேரையுமே சொல்றாங்க. திராவிட கட்சிகள் அதை சொல்லல, ஒரு மியூச்சுவலான ஒரு இதுல வந்து அதை கொண்டு போய் சேர்க்கலையே அப்படின்னு சொல்றாங்களே.
இல்ல, அவங்க சேர்க்கிறாங்க இல்லைங்கிறத பத்தி எனக்கு கவலை இல்லை. நம்ம அவங்களுக்காக நம்ம பேசல. எங்கள் இயக்கம் பொறுத்த வரைக்கும் நாங்க பெரியாருடைய தமிழ்நாடு தமிழர் கேட்கிற முழக்கத்தை வலியுறுத்துறோம். திரும்ப அந்த கோரிக்கை, அந்த முழக்கத்தை எழுப்புறாருங்கிறது எனக்கு தெரியாது. அதை அவர் தான் தெளிவுபடுத்தணும். அம்பேத்கருடைய சாதி ஒழிப்பை அவர் ஒண்ணு சொன்னார். அம்பேத்கர் கேஸ்ட் is anti நேஷனல்னு சொன்னார். சாதி என்பது தேசத்துக்கு விரோதமானது. சாதி என்பது அவர் சொன்னது இந்திய தேசம் தொடர்பா. நாங்க தமிழ் தேசத்துக்கும் அதுதான் பொருந்தும்னு சொன்னோம். தேசியம், தமிழ் தேசியம் என்பது சாதி ஒழிப்புக்கான கோரிக்கையாக இருக்கணும். சாதி என்பது தமிழ் தேசியத்துக்கும் எதிரானது, தமிழ் தேச ஓர்மைக்கும் எதிரானது, தமிழ் தேசிய விடுதலைக்கும் எதிரானது. அந்த முறையில் நாங்கள் அம்பேத்கருடைய கருத்தை உள்வாங்கிக் கொள்றோம். இருவரையும் எங்கள் ஆசான்களாக மதிக்கிறோம். மற்ற இயக்கங்கள் மதிக்கிறார்களா இல்லையா என்பதை பற்றி நாம சொல்ல முடியாது. அவங்க செய்யணும், செய்யறாங்களான்னு அவங்க பரிசீலிக்கணும், அவங்க பதில் சொல்லணும். திருமாவுக்கு அவங்க பதில் சொல்லணும். திருமா செய்வது அந்த மாதிரி ரெண்டு பேரையும் ஆசான்களாக முன்னிறுத்துவது வரவேற்கத்தக்கது.
சார், இரட்டை இலை இரட்டை வேடம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க இல்லையா, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
எதை எதை இரட்டை வேணுங்கிறாங்க எனக்கு புரியல. நீங்க சொல்ல
இரட்டை இலையினுடைய அரசியல் நகர்வுகள் தற்போது இரட்டை வேடமாக இருக்கு அப்படின்றது திராவிட சிந்தனையும் இருக்கு. அதே மாதிரி அதே மாதிரி
அதாவது நீங்க அண்ணா திமுக சொல்றீங்க. அதிமுகவினுடைய நிலைப்பாடு தமிழ் மக்களுக்கு எதிரானது.
அது பாரதிய ஜனதா பாய்ச ஆற்றல்களுடைய கைய கையாளாக செயல்படுகிறது.
ம்.
அவங்க எதுவுமே நம்ப முடியாது. இப்ப நாடாளுமன்ற தேர்தலின் போது அவங்க கொடுத்த உறுதிமொழி என்ன? எடப்பாடி பழனிசாமி எஸ்டிபிஐ மாநாட்டுல போய் பேசினார். இப்ப நாங்க பாஜகவுக்கு எங்களுக்கு தொடர்புள்ள உறவை அறுத்து கொண்டோம், சிறுபான்மை வாக்குகள்லாம் கிடைக்காம போச்சு, சிறுபான்மை மக்களுக்கு எதிரான நிலையை நாங்க ஆதரிக்க மாட்டோம், வருகிற அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலிலும் நாங்கள் பாஜகவோடு சேரவே மாட்டோம்னு சத்தியம் செஞ்சு கொடுத்தாரு. என்னாச்சு?
ம்.
இப்ப நம்ம இவர் என்ன சொன்னாரு, நம்ம ராயபுரத்துல எம்எல்ஏவா இருந்தாரு, அவர் சொன்னார்ல, அமைச்சரா இருந்தவர், எனக்கு இந்த தொகுதியில தோத்ததே பாஜகவில தான் அப்படின்னு சொன்னாரு.
ஜெயக்குமார்.
எல்லாம் போயிட்டு இப்ப கடைசியா அதே கூட்டணியில போய் சேர்ந்திருக்காங்களே அமித்ஷாவினுடைய கோப்புகளுக்கு அஞ்சி. அதனால அதெல்லாம் கணக்கில் கொள்ள வேண்டியவர்களே அல்ல. தமிழ் மக்கள் அடியோடு நிராகரிக்க வேண்டிய ஒரு சக்தி அதிமுக.
சரி, இப்ப திருமாவளவன் அவர்களுடைய கருத்துக்கு இப்போ வந்து நிறைய விமர்சனங்கள் வருது அப்படின்றத நம்ம பேசியிருந்தோம். உங்களுக்கு இப்போ அஹ், இந்த நிலையில உங்களுக்கு வந்து சில கருத்துக்கள் முன்வைக்கணும், இல்ல அவர்கிட்ட சொல்லணும் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் இருந்தா அஹ், இதெல்லாம் செஞ்சா நல்லா இருக்கும், இதை தவிர்க்கலாம் அப்படின்ற மாதிரி எதுவும் உங்களுக்கு இருக்கா?
தோழர் திருமா அவர்கள் ஒன்று அவர் தவறான புரிதல் அடிப்படையில பேசியிருக்கிறார், அல்லது அவருடைய பேசிய கருத்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதுன்னு அவர் கருதினார்னா அவர் மீண்டும் விளக்கம் கொடுக்கணும்.
ம். ம்.
என்ன விளக்கம்? அரசு பணி ஆக்க வேண்டும் இந்த தொழிலை என்று தூய்மை பணியாளர்கள் போராடி முன்வைத்த கோரிக்கையை தொடர்ந்து நாங்கள் ஆதரிக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே ஆதரித்தே சரி, நாங்கள் ஆதரித்திருக்க கூடாதுன்னு சொல்றதை திரும்ப பெற்றுக்கொள்ளணும், தொடர்ந்து ஆதரிக்கிறோம். ஆனால் இது குலத்தொழில் முறைக்கான ஆதரவே அல்ல, தனியார் மயத்துக்கு எதிரான கோரிக்கை. அது இந்த கோரிக்கையுடைய சாதம் தனியார் தனியார் மயம் என்பது குலத்தொழிலை வளர்ப்பது. எனவே தனியார் மயத்தை எதிர்ப்பதே குலத்தொழிலை ஒழிப்பதற்காகத்தான். அதே நேரத்தில் தமிழக அரசு இந்த கோரிக்கைகளை ஏற்பது மட்டுமல்ல, இந்த தொழிலாளர்களுக்கு அவர்களுடைய எல்லா கோரிக்கைகளையும் நிறைவேற்றி கொடுப்பது, அவர்களுடைய உரிமைகளையும் நலன்களையும் பாதுகாப்பது. இரண்டாவதாக, இந்த தனியார் மய போக்கு வேறு நகராட்சிகளுக்கோ வேறு அரசு பணிகளுக்கோ மீளாமல் தன் அதிகாரத்துக்குட்பட்டவரை பாடுபட வேண்டும். மூன்றாவதாக, சென்னை மாநகராட்சியில் தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிற இந்த மண்டலங்களையும் மீண்டும் அரசு துறையாக மாற்ற வேண்டும். அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த கோரிக்கைகளைத்தான் நாங்கள் உண்மையில் வலியுறுத்துகிறோம் என்று தோழர் திருமா அவர்கள் விளக்கம் கொடுத்தால் மிக்க மகிழ்ச்சி.
அஹ், திருமாவளவன் அவர்களுடைய கருத்துக்கு உங்களுடைய பார்வைகளை எங்க கிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றிமா.